வணக்கம். பகுஜன் சமாஜ் கட்சியோட மாநில தலைவர் Armstrong ஓட படுகொலைக்கு பிறகு திமுகவோட சட்ட ஒழுங்கு எவ்வளவு மோசமா இருக்குங்கிறது இந்தியா முழுக்க தெரிஞ்சிருக்கு. சமூக நீதி தான் எங்களோட பாதை பயணம், அதான் எங்களோட தத்துவம், அந்த சமூக நீதி வழியாக தான் நாங்கள் ஆட்சி நடத்துறோம் அப்படின்னு திமுக வேடமிட்டு கொண்டு தெரியுது. அந்த வேடமும் Armstrong படுகொலைக்கு பிறகு அம்பலப்பட்டிருக்கிறது. அதை மேலும் அம்பலப்படுத்தும் விதமாக நேற்று இரவு இயக்குனர் ரஞ்சித் அவர்கள் வந்து ஒரு நீண்ட பதிவை வந்து தன்னோட ட்விட்டர் பக்கத்துல இட்டிருக்காரு. அதுல 7 கேள்விகளை உள்ளடக்கியிருக்கு. அந்த கேள்விகளை பார்த்தா திமுக எவ்வளவு மோசமா இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். இதுல ரஞ்சித் மேல வந்து நீல சங்கி, பாஜகவோட பி டீமு, அவர் வந்து RSS கைகூலி, நாக்பூர்ல இருந்து அவரை இயக்குறாங்க அப்படின்னு நேற்று இரவுல இருந்தே திமுகவோட ஹைனாக்கள் கடிக்க தொடங்கிவிட்டது. ரஞ்சித்தை குறி வச்சு அவதூறு பரப்புரை செய்றாங்க. இதுல அவர் கேட்கிற கேள்விகளுக்கு அரசுகிட்ட பதில் இருக்கான்னா பதில் இல்லை. அவர் என்னென்ன கேள்வி கேட்கிறாரு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். முதல் கேள்வி கேட்கிறாரு, சென்னை மாநகர்ல செம்பியம் காவல் நிலையத்துக்கு அருகாமையில Armstrong வந்து படுகொலை செய்யப்படுறாரு. காவல் நிலையத்துக்கு அருகாமையிலேயே Armstrong கொலை செய்யப்பட்டார்னா அப்ப கொலையாளிகளுக்கு, அந்த சமூக விரோதிகளுக்கு காவல்துறை மேல என்ன பயம் இருக்கு, எந்த துணிவுல செஞ்சாங்க? அப்ப இதை பார்க்கிறப்ப வந்து தமிழ்நாட்டின் சட்ட ஒழுங்கு எவ்வளவு மோசமா இருக்கு என்பதை காட்டுது அப்படின்னு முதல் கேள்வியில வந்து சென்னை மாநகரில் செம்பியம் காவல் நிலையத்துக்கு மிக அருகாமையிலேயே படுகொலை நடந்திருக்கிறது. இதை வைத்தே தமிழக சட்ட ஒழுங்கு குறித்து கொலையாளிகளுக்கு எத்தகைய பயம் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம். எனவே சட்ட ஒழுங்கை சீர் செய்ய இனியும் இப்படி ஒரு சம்பவம் நிகழாமல் இருப்பதற்கு என்ன செயல் திட்டம் உருவாக்க போறீங்க அப்படின்னு இருக்கிறது. அடுத்ததாக படுகொலை செய்ததாக ஒப்புக்கொண்ட அந்த கயவர்கள் அவங்க வந்து ஆற்காடு சுரேஷோட படுகொலைக்கு பழிவாங்கவே இந்த படுகொலை செஞ்சிருக்கோம் அப்படின்னு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறதா சொல்லி காவல்துறை சொல்லுது. அந்த சரணடைஞ்சவங்க சொல்றதையே வச்சு இந்த வழக்கை முடிச்சிடலாம் அப்படின்னு காவல்துறை முடிவு பண்ணிச்சா? இவங்களை திட்டமிட்டு ஏவியவங்க யாரு, அவங்களை இயக்குனவங்க யாரு, இதுக்கு பின்னாடி வேற பின்னணி இல்லை அப்படிங்கிற முடிவுக்கு காவல்துறை வந்துருச்சா? ஆருத்ரா வந்து இந்த படுகொலைக்கு பிறகு இருக்கு அப்படிங்கிறது குறித்து காவல்துறையோட நிலைப்பாடு என்ன? பல செய்திகளை இப்படி உழவு விட்டு எது உண்மை எது பொய்ன்னு தெரியாத அளவுக்கு அலட்சியமா இருக்கிறது ஏன்? இதுல ஊடகங்களும் இது குறித்து கேள்வி எழுப்ப மறுப்பது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு திமுக அரசு, காவல்துறை மட்டுமில்லாது ஊடகங்களோட செயல்பாட்டையும் கேள்விக்குள்ளாயிருக்காரு. ஏன்னா திமுக வந்து ஒரு யுக்தியை கையாளுது. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த ஆட்சியை யாருமே குறை சொல்லக்கூடாது. யாராவது குறை சொன்னாங்கன்னா அவங்கள வந்து தவறாக அவதூறு பரப்புறது, பாதிக்கப்பட்டவங்களே குற்றப்படுத்துவது, கொச்சைப்படுத்துவது, இந்த வேலை நடக்குது. உதாரணம் சொல்லணும்னா சவுக்கு சங்கர் பேசியது தவறு, மாற்று கருத்தே இல்லை. அந்த சவுக்கு சங்கர் மேல வழக்கு, கைது, சிறைங்கிற வரைக்கும் சரி. ஆனா குண்டர் சட்டம் தேவையற்றது. சிறைக்குள்ளே தாக்கியது மனித உரிமை மீறல். இதை பேசுறப்ப இது தவறுங்க, யாரா இருந்தாலும் தப்பு தாங்க, இதை செய்யக்கூடாதுங்க, சட்டத்தின்படி கையாளுங்க அப்படின்னு சொன்னா சவுக்கு சங்கர் யோக்கியமானா அப்படின்னு சொல்லி அந்த சவுக்கு சங்கரோட குணத்தை பத்தி எல்லா செயல்பாடு பத்தியும் பேசி ஒட்டுமொத்தமாக அந்த ஆளே அயோக்கியன், அவனை என்ன பண்ணலாம் பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு போறாங்க. அதே போல கள்ளச்சாராயத்தால 64 பேருக்கு மேல இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொன்னா கொழுப்படுத்து திமிரெடுத்து போய் அவங்க குடிச்சாங்கன்னா நாம என்ன செய்ய முடியும்? நம்ம சொல்லதான் முடியும். நாங்களா போய் குடிக்க சொன்னோம், இல்ல நாங்களா போய் வாங்கி வாயில ஊத்தி விட்டோம் இப்படின்னு சொல்லி செத்து போனவங்களை கொச்சைப்படுத்துகிற வேலைத்தான் இதுலையும் திமுக அரசு பண்ணுச்சு. கடைசி Armstrong ஓட மரணம், அதை பத்தி பேசினா யாருங்க Armstrong? Armstrong கை பத்தி இவங்க யாருமே இதுக்கு முன்னாடி சமூக வலைதளங்கள்ல பதிவிட்டதில்லை. Armstrong கிற பேரை கூட நாங்க சமூக வலைதளங்களை கேள்விப்பட்டதில்லை. திடீர்னு Armstrong Armstrong குதிக்கிறாங்க. அவர் யாருங்க? கட்ட பஞ்சாயத்து பண்ணாரு, ரவுடிசம் பண்ணாரு. அப்ப கத்தி எடுத்தவனு கத்தியால தாங்க சாவு. அப்ப நாங்க என்னங்க பண்ண முடியும்? அவர் ரவுடிசம் பண்ணா கட்ட பஞ்சாயத்து பண்ணா நாங்க என்ன பண்ண முடியும்னு இதில் படுகொலை செய்யப்பட்டு இறந்து போன Armstrong கை அவர் மரணத்தின் போது அந்த மரண சமயத்திலேயே கொச்சைப்படுத்தக்கூடிய, குற்றப்படுத்தக்கூடிய, அவரை கீழ்த்தரமாக எழுதக்கூடிய வேலையை திமுகவோட இணைய கூலிப்பட தொடர்ச்சியாக இந்த 3-4 நாட்களாக அவர் மரணத்துக்கு பிறகான நாட்கள்ல தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கு. இப்ப என்ன கேள்வினா, அவர் மேல எந்த வழக்கும் இல்லை அப்படின்னு காவல்துறை தரப்பிலே சொல்லப்படுது. அந்த வழக்கெல்லாம் விடுதலை ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா நீங்க இதுல அவருக்கு தொடர்பு இருந்துச்சு, ஆனா அதுல வந்து நேரடி தொடர்பு இல்லை அப்படின்னு பலதான் சொல்றீங்க. அவர் வந்து ஆதாரம் இல்லாம செஞ்சாரு, அதனால வழக்கு போட முடியல, அவரை பிடிக்க முடியலன்னு சொல்றீங்க. அப்ப இதுல வந்து அவர் ரவுடிசம் பண்ணாரு, கட்ட பஞ்சாயத்து பண்ணாருங்கிற உங்க வாதத்தை ஏத்துக்கிட்டு அப்படி பண்றவங்களுக்கு இது போல மரணம் வரத்தான் செய்யுங்கிறத ஒரு வாதத்துக்கு ஏற்றுக்கொண்டதா வச்சுக்கிட்டா கூட, இப்ப திமுகவில் இருந்த ஐயா ஸ்டாலினோட மூத்த சகோதரர் ஐயா மு க அழகிரி அவர்கள், மு க அழகிரி மதுரையில என்ன பண்ணாரு, குறிப்பா 2011க்கு முன்னாடி என்ன மாதிரி வேலைகளை செஞ்சாரு மதுரையில, மதுரைங்கிற அந்த மாநகரம் யாரு கட்டுப்பாட்டில் இருந்தது, அங்க கோலோச்சிய ரவுடிசமும் கட்ட பஞ்சாயத்தும் வன்முறையும் கொலைவெறி தாக்குதல்களும் யாரால ஏவப்பட்டுச்சு எல்லாருக்கும் தெரியும். எல்லாத்துக்கும் உபயம் வந்து ஐயா மு க அழகிரி தான். அப்ப மு க அழகிரிக்கு நாளைக்கு ஒரு பாதுகாப்பின்மை ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா, ஒரு ஏதாவது சிக்கல் ஏற்பட்டுச்சுன்னா, அவர் கத்தி எடுத்தவர் கத்தியால தாங்க இதாகும், அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாதுன்னு தட்டி கழிச்சு போடுவாங்களா?
எல்லாருக்குமான சட்ட ஒழுங்கை நிலைநாட்ட வேண்டியது அரசோட பொறுப்பு, கடமை. ஆனா இந்த இடத்துல கடமை செய்ய தவறிச்சு. உளவுத்துறை எச்சரிக்கை கொடுக்கலையா, இல்ல உளவுத்துறை எச்சரிக்கை கொடுத்து காவல்துறை வந்து அதை மெத்தன போக்குல கையாண்டுச்சா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லணும். ஏன்னா ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர் படுகொலை செய்யப்படுறாருன்னா நாளைக்கு சாமானிய மக்களுக்கு இந்த அரசு மீது, இந்த காவல்துறை மீது என்ன மதிப்பு இருக்கும், என்ன பயம் இருக்கும்? கொலையாளிகளுக்கு என்ன பயம் இருக்கும், அவங்களுக்கு என்ன வந்து நம்மளை பாதுகாப்பாங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும்? இப்படி எதை பத்தியுமே வந்து யோசிக்காம இதுல இந்த பேசாம Armstrong தரப்பை குற்றப்படுத்துகிற வேலையை வந்து திமுகவோட இணைய கூலிப்படை செய்யுது. அப்ப அது குறித்து கேள்வி எழுப்புறாரு. பல்வேறு செய்திகளை வந்து நீங்க உளவு விட்டு ஏன் குழப்பத்தை ஏற்படுத்துறீங்க, அப்ப ஏன் வந்து இந்த இதுல வந்து ஒரு பிம்ப கட்டுமானம் செய்றீங்க அப்படிங்கிற கேள்வி எழுப்புறாரு. அப்புறம் மூணாவது கேள்வி என்னன்னா, சமீப காலமாக dalith மக்களுக்கும் dalith தலைவர்களுக்கும் இருக்கும் அச்சுறுத்தலை அரசு எப்போது கவனிக்கப் போகிறது? அவர்களின் பாதுகாப்பை எவ்வாறு உறுதி செய்ய போகிறது? தலைநகர்ல dalith மக்களின் பாதுகாப்பாளராக விளங்கிய மாபெரும் தலைவரையே மிக சுலபமாக கொல்லக்கூடிய சூழலை இந்த அரசு உருவாக்கி வச்சிருக்குன்னா, தமிழ்நாட்டுல மற்ற கிராம நகரங்களை நினைக்கிறப்ப, அச்சம் ஏற்படுது. இந்த பதற்றத்தை, இந்த அச்சுறுத்தலை களைய அரசு என்ன திட்டம் வச்சிருக்கு அப்படிங்கிறது. இதை வந்து இந்த குற்றச்சாட்டை வந்து ரஞ்சித் மட்டும் வைக்கல, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய அண்ணா thirumavalavan வைக்கிறாங்க. dalith செயல்பாட்டாளர்களுக்கும் dalith தலைவர்களுக்கும் இங்க பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பின்மை இருக்கு, அச்சுறுத்தல் இருக்குன்னு வெளிப்படையாக அவரே சொல்றாரு. நெல்லையில தீபக் ராஜா அவர் கொலை செய்யப்படுறாரு. அது நடந்து ஒரு 2 மாசம் கூட ஆகல. இப்ப Armstrong கொலை செய்யப்படுறாரு. எல்லா இடத்துலையும் சாதிய வன்முறைகள், சாதிய மோதல்கள், சாதிய ஆணவ கொலைகள். அப்ப இதுக்கு அரசு என்ன செய்ய போகுது அப்படிங்கிற கேள்வி வைக்குது. இந்த கூடுதலாக செய்தியை சொல்லணும், ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் வேணும்னு திராவிட கழகம் சொல்லுது, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சொல்லுது, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சொல்லுது, விடுதலை சிறுத்தைகள் சொல்லுது, naam tamilar கட்சி சொல்லுது. அப்புறம் வந்து கடந்த காலத்துல இதே திமுக பார்லிமெண்ட்ல கோரிக்கை வச்சிருக்கு. அந்த திமுக ஆணவ கொலைகளுக்கு தனிச்சட்டம் தேவையில்லைங்குது, வன்கொடுமை தடுப்பு சட்டமே போதுங்குது. அப்ப என்ன கேலி கூத்து? ஆணவ கொலைக்கு வந்து தனிச்சட்டம் தேவையில்லைங்குது, அடிப்படையே புரிதல் இல்லையே. அடுத்து நாலாவது கேட்கிறாரு, பெரம்பூர்ல அண்ணனது உடலை அடக்கம் செய்யக்கூடாது என திட்டமிட்டே தடுக்கப்பட்டதாக தெரிகிறது. கிட்டத்தட்ட 2 நாட்கள் நிகழ்த்தப்பட்ட நாடகத்தின் முடிவில் விருப்பமில்லாமல் சென்னைக்கு வெளியே புறநகர் கிராம பொத்தூர் பகுதியில் அடக்கம் செய்ய நிர்பந்திக்கப்பட்டோம். திமுக அரசிடம் அதிகாரம் இருந்தும் நீதிமன்றத்தை நாட செஞ்சு அது சட்ட ஒழுங்கு முறைக்குள் அந்த பகுதி அடங்காது என்று அவர் வாழ்ந்த பெரம்பூர்ல உடலை அடக்கம் செய்ய விடாம மிகப்பெரிய வஞ்சக சிலை செய்திருக்கிறது அப்படின்னு நேரடியாக திமுகவை சாடுறாரு ரஞ்சித். ஏன்னா இங்க கோயம்பேடுங்கிறது பேருந்து நிலையம் இருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த கோயம்பேட்டில் மிக முக்கியமான பிரதான சாலைக்கு அருகாமையில விஜயகாந்தோட மண்டபம் இருக்கு. அவருக்கு வந்து அடக்கம் செய்ய அனுமதி கொடுத்திருக்காங்க. அதே போல வந்து சாலைக்கு அருகாமையில தான் ஐயா மூப்பனார் அவரோட இடத்துல அடக்கம் பண்ணியிருக்காங்க. அதே போல இந்த பெரம்பூர்ல அந்த பகுதியில் அடக்கம் பண்ணா என்ன பிரச்சனை? இல்ல குறுகிய சாலையா இருக்குன்னா அதனால வந்து கூட்டம் கூட்டமா கூடி கத்ராஸ் போல ஆயிடும் அப்படின்னு ஒரு காரணத்தை வந்து நீதிபதி தரப்புல தெரிவிக்கிறாங்க. அதுதான் ஆளும் தரப்புலையும் தெரிவிச்சிருக்காங்க. எனக்கு புரியவே இல்லை. எத்தனையோ விதிமுறைகள் இந்த சென்னை மாநகரம் முழுமைக்கு இருக்கு. விதிகளை மீறி கட்டடங்கள் கட்டப்படுது, ஆக்கிரமிப்புகள் இருக்கு. ஆக்கிரமிப்புங்கிறப்ப இவங்களுக்கு குடிசை மட்டும் தான் ஞாபகத்துக்கு வருது. பெரிய பெரிய வணிக வளாகங்களையோ பெரிய பெரிய கட்டடங்களையோ ஒருபோதும் ஆக்கிரமிப்புங்கிற பேர்ல அகற்றியதில்லை. எல்லாத்தையும் வந்து கண்டுகொள்ளாம விட்டு அந்த இடத்துல ஒரு தார்மீகத்தை அடிப்படையில அதை ஒழுங்கு செய்வதற்கான ஏற்பாடு செஞ்சிருந்தா எந்த சட்ட ஒழுங்கு ஏற்பாடு அதை பண்ணோம் அவங்க அங்க கட்டியிருப்பாங்க. நாளை பண்ண சட்ட ஒழுங்கு இருக்கு நிகழாதுங்கிற உத்தரவாதத்தையும் கொடுப்பாங்க. ஏன்னா திருச்சியில கே நேருவோட தம்பி இறந்து போறார் ராமஜெயம். அவ இறந்து போற சமயத்துல திருச்சியில ஒரு மிகப்பெரிய கலவர சூழல் ஏற்படுது. அங்கங்க திமுக காரங்க வந்து தாக்குதல் ஈடுபடுறாங்க, பேருந்து ஓட முடியல, இப்படி கலவர சூழல் இருந்துச்சு. ஆனா Armstrong மறைந்து அவர் உடலை வந்து அடக்கம் செய்ய கொண்டு போறப்ப ஏறக்குறைய 8 மணி நேரம், 8 மணி நேரம் எங்க இங்க பெரம்பூர்ல எடுத்து, பெரம்பூர் பகுதியில் எடுத்து அங்க செங்குன்ற அருகாமையில பொத்தூருக்கு கொண்டு போற வரைக்கும் 8 மணி நேரம். மாலை 4 மணிக்கு எடுத்து ராத்திரி 12:30 மணிக்கு கொண்டு போறாங்க. மழை கொட்டு கொட்டுன்னு பெய்யுது, இரவு பொழுதா இருக்கு. ஆனா ஒரு சின்ன அசம்பாவிதம் கூட இல்லை, அவ்வளவு ஒழுங்கா நேர்த்தியா இருந்துச்சு. அப்ப அப்படிப்பட்ட ஒரு உடலை பெரம்பூர்ல அடக்கம் செய்ய விட்டாதான் என்ன? பொது இடமா இருக்கு மெரினா கிடக்கிற பொது இடத்துல கருணாநிதியோட உடலை அடக்கம் பண்ணலாம். தனிப்பட்ட சொந்த இடம் Armstrong க்கு சொந்தமான இடத்துல அங்க அடக்கம் பண்ணக்கூடாதா? அப்ப அதை கேள்வி எழுப்பி வஞ்சகம் பண்ணிருக்கு அரசு அப்படின்னு சொல்றாரு. அஞ்சாவது கேள்வி வந்து திமுக அரசு ஆட்சியில் அமர மிக மிக முக்கிய காரணமாக அமைந்தது கணிசமான dalith மக்களின் வாக்குகள் என்பது வரலாறு. உங்கள் ஆட்சிக்கு மிகப்பெரிய ஆதரவை கொடுத்தது தலித்துகள் என்பதை நீங்கள் அறியாமல் இருக்கீங்களா அல்லது அறிந்தும் அக்கறை இல்லாமல் இருக்கீங்களா? உங்களை ஆட்சியில் அமர்த்தவே என் வாக்கையும் செலுத்தினேன், நானும் திமுகவுக்கு தான் வாக்கு செலுத்தினேன்னு சொல்றாரு. அந்த ஆதங்கத்திலேயே இந்த கேள்விகளை முன்வைக்கிறேன். வாக்குக்கு மட்டும்தான் சமூக நீதியான்னு கேட்கிறாரு. செருப்பால் அடிச்ச மாதிரி கேட்டிருக்காரு. வாக்குக்கு மட்டும்தான் சமூக நீதியா? சமூக நீதிங்கிறதுங்கிறதெல்லாம் பேச்சில் மட்டும்தானா, செயல் வடிவத்தில் இல்லையான்னு கேட்கிறாரு. ஏன்னா ஏப்ரல் 19 நான் இன்னைக்கு காணொலியை பார்த்தேன். ரஞ்சித் அவர்கள் வந்து வாக்கு செலுத்திட்டு வெளில வந்து அவர் சொல்றாரு, நான் இந்தியா கூட்டணிக்கு தான் ஓட்டு போட்டேன், திமுக தான் ஓட்டு போட்டேங்கிறார். அப்ப அந்த வாக்கு செலுத்திய உரிமையிலையும் சமூக நீதியை திமுக பின்பற்றும் நம்பிய ஆதங்கத்தை அடிப்படையில அவர் அறச்சித்திரமாக அந்த கருத்துக்களை வைக்கிறாரு. இந்த கருத்துக்கள் வந்து 100 விழுக்காடு சரியானது, எந்தவித மாற்று கருத்து சொல்ல முடியாது. ஆறாவது கேட்கிறாரு, அண்ணனின் படுகொலையொட்டி எழுந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனையை கையாள தெரியாமல் மாற்று கதையை வலைதளங்களை உருவாக்கி கொண்டிருந்தார்கள் வலைதள சமூக நீதி காவலர்களும் சில ஊடகங்களும். அவரே ஒரு ரவுடி, ஒரு ரவுடியை கொள்வது எப்படி சட்ட ஒழுங்கு பிரச்சனையாக பார்க்க முடியும்? கட்ட பஞ்சாயத்து செய்பவர் பல குற்ற வழக்குகளை தொடர்புடையவர் என ஆளாளுக்கு திருப்பெழுதி கொண்டிருக்கிறார்கள். கொலை நடந்த நடுக்கம் குறைவதற்கு முன்பே இத்தகைய கருத்துருவாக்கங்களை பேசுவதற்கு பின்னே இருப்பது யார் என்ன? இதைத்தான் முன்பே சொன்னேன். இதில் பாதிக்கப்பட்ட, இதில் கொலையுண்ட, இதில் இறந்து போன ஆம்ஸ்ட்ராங்கையே வந்து ரவுடி, கட்ட பஞ்சாயத்து பண்றாரு, ரவுடிசம் பண்றாரு, அவர் வந்து ரவுடிகளோட தொடர்புல இருக்காரு அப்படின்னு குற்றப்படுத்துகிற வேலையை திமுகவோட இணைய கூலிப்படை செஞ்சது. 2 நாளைக்கு முன்னாடி, முந்தா நாள் நினைக்கிறேன், முந்தா நாள்ல வந்து புதிய தலைமுறை தொலைக்காட்சியில ஒரு விவாதம். நக்கீரன் பிரகாஷ் சொல்றாரு, இந்த ஆருத்ரா மோசடியில வந்து பணத்தை பிரிச்சுக்கிறது தொடர்பா அதுல அவங்களுக்குள்ள ஒரு தகராறு, அதில் தான் இவரை கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. சரி, அப்படியே ஒரு வாதத்துக்கு வச்சுக்குவோம், அவர் ரவுடி, அவர் வந்து கட்ட பஞ்சாயத்து பண்றாரு, ஆருத்ரா மோசடியில வந்து பணத்தை வந்து பிரிச்சுக்கிறதுலாம் சண்டைன்னா ஐயா ஸ்டாலின் எதுக்காக பார்க்க போனாங்க? வீட்டுல போய் இன்னைக்கு காலைல போய் பார்த்து வந்திருக்காங்களே, எதுக்காக பார்க்க வேண்டிய அவசியம் என்ன? இப்படி ரவுடி வந்து கட்ட பஞ்சாயத்து பண்றவங்க அவங்க செத்து போனா ஐயா ஸ்டாலின் பார்க்க போவாங்களா? அப்ப ஒரு பக்கம் ஐயா ஸ்டாலின் வந்து பார்க்க போயிட்டாரு, பாத்தீங்களா, அவர் கடமையை சரியா செஞ்சுட்டாரு அப்படின்னு ஒரு பக்கம் அந்த பிம்பத்தை ஏற்படுத்துவது, இன்னொரு பக்கம் சமூக வலைதளங்கள்ல இதில் பாதிக்கப்பட்ட இறந்து போன ஆம்ஸ்ட்ராங்கை குற்றப்படுத்தி, இல்லைங்க திமுக ஆட்சியில சட்ட ஒழுங்கு சிறப்பா இருக்கு, அவங்க ரவுடிசம் பண்ணிக்கிட்டு வெட்டி செத்தாங்கன்னா நாங்க என்ன பண்றது அப்படிங்கிற தோற்றத்தை ஏற்படுத்துவதுதான் திமுகவோட இணைய கூலிப்படையோட நோக்கம். ஏழாவது கேள்வியா கேட்டிருக்காரு, ஆதிக்க வர்க்கத்தாரை எங்களின் சுயமரியாதையின் பொருட்டு நாங்கள் கிளந்தெழுவதை ரவுடித்தனம்ங்கிறீங்க. ஆதிக்கத்த வர்க்கத்தார்னா யாரு? இந்த திராவிட கும்பல் தான். வருவோருக்கெல்லாம் லட்சக்கணக்கான புத்தகங்களை அன்பளிப்பாய் கொடுத்தவர். தம்மே மானுட சமூகத்தின் விடுதலை தரும் என்று, தம்மமே மானுட சமூகத்தின் விடுதலை தரும் என்று பாபா சாஹேப் வழியில் பௌத்தத்தை முன்னெடுத்தவருக்கு எதிராக இத்தகைய கதைகளை உருவாக்குவதன் மூலம் உங்களை நீங்களே திருப்திப்படுத்திக் கொள்ள முடியும். ஆனால் எங்கள் ஒவ்வொருவருக்கும் தெரியும், ஒடுக்குதலுக்கு எதிராக அண்ணன் Armstrong போல கிளந்தெழுறவங்களால நாங்கள் பெற்ற எழுச்சி வார்த்தைகளை விவரிக்க முடியாது. முடிவாக சிறுவயது முதலே அண்ணனின் அன்பில் ஈர்க்கப்பட்டவன் நான். திரைத்துறையில் நான் வந்த பிறகு என் வளர்ச்சியிலும் பாதுகாப்பிலும் என்னாலும் அக்கறை கொண்டு என்னை பாதுகாப்பு வளைத்து வைத்திருந்தவர். பாபா சாஹேப் அம்பேத்கரின் அரசியல் பாதையில் எவ்வித சமரசமுமின்றி தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர். அண்ணனை இழப்பது என்பது என் வாழ்வில் மிகப்பெரிய பின்னடைவாக கருதுகிறேன். இதை சரி செய்ய அவரின் பேச்சுகளும் சிந்தனைகளுமே என்னை எங்களை வழிநடத்தும். ஜெய் பீம் அப்படின்னு முடிச்சிருக்காரு.
அவர் கேட்ட கேள்விகள் எல்லாம் 7 கேள்விகளும் மிக மிக நியாயமானது, தார்மீகமானது, ஒரு அறச்சீற்றத்தின் வெளிப்பாடு, ஒரு உள்ள குமரலின் வெளிப்பாடு, நியாயமான இந்த ஆட்சிக்கு இந்த அதிகாரத்துக்கு வித்திட்ட வாக்கு செலுத்திய ஒருத்தராக எழுப்பியிருக்கக்கூடிய ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கு திராணி இருந்தா, தெம்பு இருந்தா, வக்கு இருந்தா, முதுகெலும்பு இருந்தா, ஆண்மை இருந்தா, வீரம் இருந்தா, தீரம் இருந்தா, ஏதாவது ஒண்ணு இருந்தா பதில் சொல்லணும். திமுக பதில் சொல்லாம விட்டுட்டு அவரை குற்றப்படுத்துகிற, அவரை சங்கிங்கிறது, அவருக்கு உள்நோக்கம் கற்பிக்கிறது, அவரை தனிப்பட்ட தாக்குதலுக்கு உள்ளாக்குவது, இந்த அயோக்கியத்தனத்தை திமுக கைவிடணும். குறைந்தபட்ச அரசியல் நேரம் இருந்தா, குறைந்தபட்ச அறிவு நாணயம் இருந்தா அவர் கேட்டிருக்கக்கூடிய இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லணும். ரஞ்சித்னு ஒருத்தர் திமுகவை ஆதரித்தவர், திமுகவுக்கு வாக்கு செலுத்தியவர், அவரே இந்த அளவுக்கு கிளந்தெழுறாருன்னா இன்னும் 2 ஆண்டு காலத்துல இந்த சமூக நீதி வேடமிட்டு கொண்டிருக்கிற திமுகவுக்கு வாக்கு செலுத்திய பல பேர் திமுகவுக்கு தான் கிளந்தெழுவாங்க. ஏன்னா உண்மையான சமூக நீதி பின்பற்றப்படலை. வேங்கவையில் என்ன நடக்குது, சிவகங்கை மாவட்டம் கண்டதியில் என்ன நடக்குது, மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் விவகாரத்தில் என்ன நடந்துச்சு, திருவண்ணாமலை மாவட்டம் தென்முடியனூர் கோயில் விவகாரத்தில் என்ன நடந்துச்சு, சேலம் தீவட்டிப்பட்டி விவகாரத்தில் என்ன நடந்துச்சு, எல்லாத்தையும் பார்க்கிறோம். திமுக முழுக்க முழுக்க ஆதிக்கத்தின் பக்கம், சாதிவாதத்தின் பக்கம் நிற்கிறது. அப்படிப்பட்ட திமுகவை நோக்கி தனது கேள்விகளை தொடுத்து திமுகவை துளைத்தெடுத்துக்கிறார் ரஞ்சித். அந்த வகையில் அவருடைய கேள்விகள் பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தின்பால் நாமும் நின்று திமுகவை அம்பலப்படுத்துவோம், திமுகவை சமரசமின்றி மக்கள் மத்தியில் தோலுரிப்போம்.